தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Chennai யில் எந்த அளவுக்கு கனமழை பெய்யும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மழை அடிச்சு ஒரு வழி ஆக்கியிருக்கு பாருங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். டிட்வா புயலால ஸ்ரீலங்காவுக்கு பாதிப்பு, தமிழகம் பக்கம் இது புயலாவே கரையை கடக்காது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சரி, மழை பொழிவும் கம்மியாக தான் இருக்கும்னு நினைச்சோம், அப்படிதான் கிட்டத்தட்ட இருந்துச்சு. ஆனா இந்த டிட்வா புயல் வலுவிழந்துச்சா, அதுக்கப்புறம் சென்னைக்கு மிக அருகில்ன்ற மாதிரி ரொம்ப கிட்ட வந்துச்சா, அந்த டைம்ல மழை ஓரளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனா சென்னையில அடிச்சு துவைச்சது பாருங்க மழை. கண்டிப்பா நீங்க இருக்க ஏரியாக்கள்லையும் மழை பொழந்து கட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். சென்னையை பேஸ் பண்ணி சொல்றேன். சென்னையில வெள்ள நீர் சூழ ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த மழை இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சதுன்னா வெள்ள நீர் சேர்றதோ இன்னும் அதிகமாயிடும். ஓரளவு குறையுதுன்ற பட்சத்துல நாம கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஏன்னா நம்ம வாங்கியிருக்க அடிகள் அப்படி, டிசம்பர் டிசம்பரா வாங்கியிருக்க அடிகள் அப்படி. மணலி மண்டலம் காமராஜர் சாலை இருக்குல்ல, அங்க பாதாள சாக்கடைகள் அடைச்சிருக்கிறதா chennai கார்பரேஷனுக்கு இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. உடனடியாக கார்பரேஷன் ஊழியர்கள் களத்துல இறங்கி அந்த அடைப்பை சரி பண்ற வேலையில ரொம்ப தீவிரமா ஈடுபட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கொரோனா காலகட்டத்தில் ஃப்ரண்ட் லைன் சோல்ஜர்ஸாக நம்ம கருதுனது ஹெல்த் செக்டரை சார்ந்தவங்களை. ஆனால் பேரிடர் காலங்கள், அதுவும் வெள்ள நீர் சார்ந்த பேரிடர் காலங்களில் இவங்க தான் மக்களே. மழை மட்டும் இல்லைங்க, ஒரு பக்கம் காற்று என்ன ஸ்பீடுன்றீங்க, கதவை திறந்து வச்சா போதும் உள்ள இருக்க பொருள்லாம் பறந்துடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு பலத்த காற்று வீசிக்கிட்டு இருந்துச்சு. எந்த அளவுக்கு இது இன்டென்ஸாக போயிருக்குன்னா, இந்த chennai பசுமை வழிச்சாலை இருக்குல்ல, அங்கே கார்கள் நிறுத்தப்பட்டிருந்திருக்கு. அந்த கார்கள் மேலே கிட்டத்தட்ட ரெண்டு கார்கள் மேலே மரங்கள் எப்படி முறிஞ்சு விழுந்திருக்கு தெரியுதா? அப்போ எந்த அளவுக்கு பலமான காற்று வீச்சை நாம் இங்கே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இன்னொரு பக்கம் பள்ளிக்கூடங்களுக்கு இன்னைக்கு அரை நாள் விடுமுறையும் விடுக்கப்பட்டுருச்சு. யாரும் நினைக்கவே இல்லை சடனாக இந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படின்ட்டு. ஆனால் பெஞ்சு தொலைச்சிருச்சே. அப்புறம் என்ன பண்ண முடியுது? இந்த ஸ்கூலை திறந்த பிற்பாடு பசங்களுக்கு அவசர அவசரமாக அரை நாள் விடுப்புன்னு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பெரிய தலைவலினா, அந்த குழந்தைங்களை கூட்டு வரதுக்கு பேரண்ட்ஸ்லாம் கிளம்பி போவாங்க பாருங்க. அவங்க என்ன மனசில் நினச்சிருப்பாங்க, சரி ஆஃபீஸில் இருப்போம், முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக போவோம், அந்த ஷிஃப்ட் டைம் கரெக்டாக இருக்கும், இல்லை வீட்டில் இல்லத்தரசிகள் இருக்காங்க அவங்க வேறு வேலையை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக போகணும்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் திடீர்னு இது போல் விடுப்புன்னு மெசேஜ் பெற்றோரோட ஃபோனுக்கு வரவே எல்லாம் கிளம்பி ஓடுங்க இருக்கிற வேலையை விட்டு போயிட்டு குழந்தைங்களை பாதுகாப்பாக வீட்டுக்கு கூட்டு வரணுன்றதுலாம் அந்தளவுக்கு அக்கறை காட்ட வேண்டியதாக இருந்துச்சு. நல்ல வேளை இது சார்ந்து அனர்த்தமான செய்திகள் எதுவும் நம்ம கேட்கல. ஸோ எந்த ஒரு தப்பான விஷயமும் குழந்தைங்களை ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூட்டு வரது சார்ந்து நடக்காமல் இருக்குங்க. ஆனால் மழையில் நனைஞ்சபடியே பசங்கள்லாம் போனது இருக்க அந்த காட்சி நமக்கே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே உதிருது இந்த டைமில். குழந்தைங்க நிலைமை யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு மிக கனமழைக்கு வாய்ப்புள்ள பகுதியெல்லாம் சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா chennai, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை. இது இப்போதைய நிலவரம் மட்டும்தான். நேரம் கடக்க கடக்க அந்த வலுவிழந்த புயல் இருக்குல்ல டிட்வா, அதோட தீவிரத்தன்மை கருதி கருதியே இந்த லிஸ்ட் இன்னும் பெருசாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பாருங்க, காலையில் தான் பார்த்தோம் ரெட் அலர்ட்ல வாபஸ் பண்றாங்க அப்படின்ட்டு. போற போக பார்த்தா அலர்ட் இஷ்யூ பண்ணலாம் ஆச்சரியப்படுத்திக்கல போல இருக்கு. எனக்கு இன்னொரு பயம் என்ன வந்துச்சுன்னா, டிட்வா புயல் வலுவிழந்தது கன்ஃபார்ம். ஆனால் வலுவிழந்த இது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலம் இது போல விஷயங்கள்லாம் கடந்து திரும்ப புயலா போயிடுமன்ற பயம் ஆட்கொள்ள ஆரம்பிச்சுது. வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் Cameo மட்டும் பண்ணிட்டு போட்டோம். அது இங்கே வந்து ருத்ரதாண்டம் ஆடிச்சுன்னா தாங்க முடியாத மக்களே. ஏன்னா ஸ்ரீலங்கா காட்சிகள் இன்னும் நம்ம மனசுல ஆழமா இருக்கு. chennai மாநகராட்சி இந்த முக்கியமான நேரத்துல ஒரு வழிகாட்டலை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, நீர்ல யாராவது மூழ்கிட்டாங்க அப்படின்னா அவங்க சார்ந்து நாம செய்ய வேண்டிய அவசர சிகிச்சை முறை என்ன? இந்த முக்கியமான விஷயத்த மக்கள் இதுக்கப்புறம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏதோ பேனிக் ஏற்படுத்துற மாதிரி இருக்கலாம் நினைக்காதீங்க. நாளை பின்ன ஏதாவது டிசாஸ்டர் நடந்துச்சுன்னா, நடக்கும்னு சொல்ல நடந்துச்சுன்னா நாம ரெடியா இருக்கணும். இதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக அவசர சிகிச்சை பயிற்சி மேற்கொண்டவங்க வருவாங்களா காத்துட்டு இருக்க முடியாது. யாருக்கா எதனா பிரச்சனை உடனே நாம களத்துல இறங்கி அவங்க உயிரை காப்பாற்ற எந்த அளவுக்கு பிரயத்தனப்பட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ அந்த வழிகாட்டலை இப்போ நீங்களே தெள்ள தெளிவாக பாருங்க. ஆறு, கிணறு, ஏரி, நீச்சல் குளம் போன்றவற்றில் இடர்கள் ஏற்படும். செயற்கை சுவாசம், ஆர்டிஃபிஷியல் ரெஸ்பிரேஷன், இது அவசியம். வாயை சுத்தம் செய்து பாதிக்கப்பட்டவரின் மூக்கை கையால் மூடிய பின் நம் வாயால் காற்றை ஊத வேண்டும். சிறு குழந்தையாக இருப்பின் குழந்தையின் வாயையும் மூக்கையும் சேர்த்து காற்றை ஊத வேண்டும். நிமிடத்திற்கு பதினைந்து முறை சுவாசம் வழங்க வேண்டும். அவரை இருக்கும் இடத்தில் இருந்து மாற்றாமல் செயற்கை சுவாச முறையை கையாள வேண்டும். அவசர ஊர்தியை அழைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட நபரை விரைந்து மருத்துவரிடம் கொண்டு செல்ல வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த வலுவிழந்த டிட்வா புயல் இருக்குல்ல, இது சார்ந்த பாதிப்புகள் எந்த அளவுக்கா இருக்கு, நிவாரணம் எந்த அளவுக்கு நம்ம வழங்கணும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம என்னென்ன ஆக்ஷன்ஸ்ல ஈடுபடணும், இதை சார்ந்து முக்கியமான அரசு அதிகாரிகளோடு அவர் ஆலோசனை மேற்கொண்டிருக்காருங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர்ஸ் இருக்காங்களே அவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா பணிகளையும் முடுக்கி விடுமாறும் முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. ஓகே, டிசம்பர் இனிதே ஆரம்பமாயிடுச்சுல. மொதல் நாள் அதுவுமா இந்த மாசத்தோட மொதல் நாள் இப்போ ஏற்பட்ட காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் மழை இன்டென்ஸ் ஆகுதோ இல்லையோ, புயல் எதனா உருவாகுதோ இல்லையோ, நாம தயாராக இருப்போம். மொதல் வாட்டி அடி வாங்கும் போது தான் பயப்படணும், அவ்வளோ அடி வாங்கியிருக்கோம் டிசம்பர் டிசம்பரா. அதனால் நாம தெளிவாக இருப்போம். chennai யில் எந்த அளவுக்கு மழை வெளுத்து கட்டியிருக்குன்றதை இப்போ நீங்கள் பாருங்க.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். வலுவிழந்த டிட்வா புயல் இருக்குல்ல, அது அடுத்த ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரங்களுக்குள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு விழக்க போகுது. ஸோ அது வரைக்கும் வேணால் நீங்கள் மழையை அதிகமாக இன்டென்ஸாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் இது போல் அதிகமான மழையை இந்த வலுவிழந்த டிட்வா சார்ந்து நாம் பார்க்க மாட்டோம். ஸோ பயம் வேண்டாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.